என்னோட ஃப்ரெஞ்ச் லெவல் வந்து நான் எக்ஸாம் எழுதி பி ஒன் அளவுக்கு வச்சிருக்கேன். பட் நான் யார் கேட்டாலும் பி ஒன் சொல்ல மாட்டேன். எனக்கு நல்லாவே எழுத படிக்க தெரியும். பட் பேசுறதுன்னு வரும்போது நான் வந்து ஒரு ஏ டூ லெவல்ல தான் இருக்கேன். கல்யாணம் ஆகி நம்ம பிரான்ஸ்க்கு வர போறோம்னு தெரிஞ்ச ஒன் வீக்லேயே நான் பாண்டிச்சேரி அலையன்ஸ் பிரான்சைஸ்ல போயிட்டு ஏ ஒன் லெவல் படிச்சுட்டு தான் பிரான்ஸ் வந்தேன். இங்க வந்து அந்த job searching period one year இருக்கு இல்லையா, அதுலதான் வந்து ஏ டூ லெவல் முடிச்சுட்டு பி ஒனுக்கு எக்ஸாம் எழுதினேன். ரொம்பலாம் பேச மாட்டேங்க. என்னோட லெவல் ஆஃப் ஃப்ரெஞ்ச் வந்து ரொம்ப காமெடியா இருக்கும். பட் என்னை எந்த இடத்துலயுமே யாருமே டிசப்பாயிண்ட் பண்ணதே இல்லை. இன்ஃபேக்ட் ரொம்ப ரொம்ப மோட்டிவேட் பண்ணுவாங்க. இதையும் நான் சொல்லணும், நான் வந்து தமிழ் மீடியம் தான் படித்தேன். இந்தியால ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்ல எனக்கு சீட்டே தரல. பன்னெண்டாவது முடிச்ச கையோட எனக்கு இங்கிலீஷ் ரொம்ப அப்படியே ஃப்ளூயண்டா வரல. அதனால எனக்கு அவங்க சீட் தரல. ஆனா அதுக்கப்புறம் நான் வேற ஒரு காலேஜ் போயிட்டு நல்லபடியா வந்துட்டேன், அது வேற கதை. பட் என்ன சொல்றேன்னா, இந்தியால இங்கிலீஷ் தெரியாம நான் அசிங்கப்பட்டதை விட பிரான்ஸ் வந்து பிரெஞ்சு தெரியாம ஒரு நாள் கூட இன்சல்ட் ஆனதில்லை. நீங்க வந்து ஒரு சின்ன எஃபர்ட் போடுறீங்க பிரெஞ்சுல பேசுறதுக்குன்னா அவங்க ரொம்ப ஹாப்பி ஆவாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஒரு இடத்துலயும் டிசப்பாயிண்ட் பண்ணது கிடையாது. இதை பத்தி நான் ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், லாங் வீடியோ. உங்களுக்கு டைம் இருந்தா அதையும் செக் பண்ணி பாருங்க.